வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 8 மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமே ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு weight gaining baby food recipe தான் பார்க்க போகிறோம். இதை வந்து ஒரு குயிக் அண்ட் ஈஸியாக ஒரு ப்ரீமிக்ஸ் மாதிரி ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா தேவைப்படும் போதெல்லாம் 2 ஸ்பூன் போட்டு அழகாக குழந்தைங்களுக்கு கஞ்சி மாதிரி செய்து கொடுக்க முடியும். ஒரு வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைங்களுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும், அதுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் டைம்லேயும் கூட அழகாக செய்து கொடுக்கலாம். இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ இந்த வெயிட் கெய்னிங் பேபி ஃபுட் செய்கிறதுக்கு நம்ம ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் சிவப்பு அவல் சேர்த்துருக்கேன். இது கூடவே நட்ஸு வந்து பாதாம், முந்திரி, பிஸ்தா எல்லாமே கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது கூடவே இன்றைக்கி வந்து நான் என்ன சேர்த்துக்க போகிறேன் அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை வந்து சேர்த்துக்கிறேன். இந்த பொட்டுக்கடலை அதாவது சட்னிக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த கடலை தான். அது வந்து டாக்டர்ஸ் 6 மாதத்துலேருந்தே குழந்தைங்களுக்கு ஃபுட்ஸில் சேர்த்து கொடுக்க சொல்லுவாங்க, நல்லா வெயிட் கெய்னிங் ஆகிறதுக்காக. அதனால் நம்ம இந்த மாதிரி ப்ரீமிக்ஸ்லையெல்லாம் யூஸ் பண்ணி இதை வந்து நல்லா பவுடர் மாதிரி செய்து வச்சுக்கலாம். அதனால் ஒரு ஸ்பூன் இதில் பொட்டுக்கடலையும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அந்த அவல் வந்து நல்லா மொறு மொறுன்னு உடஞ்சி வர அளவுக்கு இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துட்டு தனியாக வந்து ஆற வச்சுக்கலாம். இதை நல்லா ஆறி வரட்டும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா இது எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இதை நல்லா ஆறட்டும். இதில் சேர்த்துருக்கிற பாதாம், முந்திரி, பிஸ்தா எல்லாமே குழந்தைங்களுடைய பிரெயின் டெவலப்மெண்ட் அண்ட் போன் டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வால்நட் இருந்தால் கூட இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா எல்லாமே நல்லா ஆறி வந்த பின்னாடி இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க, எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாத்தையுமே நான் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஒரு வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரு 3 ஸ்பூன் போட்டு கொஞ்சம் சுடுதண்ணியோ பாலோ சூடான பாலோ சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நல்லா ஸ்பூனில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே செரலாக் மாதிரி கூட ஊட்டி விடலாம். ஒரு வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைக்கு தான் நம்ம கஞ்சி மாதிரி காய்ச்சி ஊட்டி விடணும். இப்போது நான் ஒரு டம்ளர் பால் சேர்த்துட்டு ஒரு பாத்திரத்தில் நல்லா கொதிக்க விட்டுட்டு இதிலிருந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு இந்த ப்ரீமிக்ஸை சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுட்டு ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் நம்ம நல்லா குக் பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய ரொம்பவே சுவையான வெயிட் கெய்னிங் பேபி ஃபுட் வந்து ரெடி ஆயிரும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி இதை குக் பண்ணவே தேவையில்லை. சூடான பால் இல்லைன்னா சூடான தண்ணியில் ஒரு 2 நிமிஷம் அந்த பவுடரை போட்டு மூடி வச்சுட்டிங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக வந்துடும். ஸ்பூனில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே ஊட்டி விடலாம். ஈஸியாகவே டைஜஸ்ட்டும் ஆயிரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே நல்லா குக் ஆகிட்டுருக்கு. இது கூட ஸ்வீட்னஸ்க்காக நான் கொஞ்சமாக இன்றைக்கி வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டு குழந்தைங்களுக்கு ஒரு மிதமான சூட்டில் வந்து ஒரு சர்விங் பவுலில் மாற்றிட்டு நீங்கள் அழகாக ஊட்டி விடலாம். ஒரு வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கும் நீங்கள் ஸ்நாக்ஸ் டைமில் இதை தாராளமாகவே கொடுக்கலாம். இப்போ இதை நான் சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கிட்டேன். மாற்றிட்டு குழந்தைங்களுக்கு வந்து ஊட்டி விட்டீங்க அப்படின்னா அழகாக சாப்பிடுவாங்க, வெயிட்டும் போடும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.